அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமான் எங்கும் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அதிசயமான காட்சியை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மேக கூட்டங்களுக்கு நடுவில் சிவபெருமான் தோன்றி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான வீடியோ காட்சி ஒன்று இப்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே மாலை நேரத்தில் சில இடங்களில் சூரியன் மறையும் போது மேகக்கூட்டங்கள் சிவப்பு நிறத்தில் மற்றும் பல்வேறு நிறங்களில் காட்சி கொடுக்குங்க. அந்த வகையில் மேக கூட்டங்களுக்கு நடுவில் சிவபெருமானே காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அந்த சிவலிங்க காட்சியானது தற்போது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தற்போது வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி தாங்க சிவலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானே மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் காட்சி கொடுத்துருக்காரு. இதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தாங்க இருக்கு. சிவப்பு நிறத்தில் மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் சிவலிங்கம் தோன்றியது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியானது அந்த பகுதி மக்களிடையே ரொம்பவே பரபரப்பையும் ரொம்பவே ஒரு பக்தி பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த காட்சியானது சிவபெருமானை கண்டது போல் இருக்கு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு அவருடைய பிடித்த நாமத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பாக அனைவருக்குமே சிவபெருமானுடைய அருள் இருக்கும். நாம் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு ஜோதிட சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்படுது. நிறைய பேருடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. நாம இப்போ இந்த சிவலிங்க காட்சியை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. தமிழகத்தினுடைய சிறந்த பரிகார தலங்கள்ல பவானி சங்கமேஸ்வரர் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பிறப்பு முதல் இறப்பு வரையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களுக்கும் இங்கு பரிகாரம் செய்யப்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தலத்து மண்ணிற்குள்ள ஏராளமான சிவலிங்கங்கள் இருக்கிறதா இன்னைக்கும் சொல்லப்படுதுங்க. இத்தகைய சிறப்புமிக்க இந்த ஈரோடு மாவட்டம் பவானி பகுதியில் சூரியன் மறையும் போது மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து ரம்யமாக காட்சியளித்திருக்கிறது. இது குறிப்பிட்டு ஓரிரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த மாலை நேரத்தில் சில இடங்களில் சூரியன் மறையும் நேரத்தில் மேகக்கூட்டங்கள் பல்வேறு நிறங்களில் காட்சியளித்திருக்கு. இந்த நிலையில தான் பவானியில் இப்படி இரவு 7 மணி அளவில் வானம் மேகமூட்டத்தோடு மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் சிவலிங்கம் தோன்றுவது போன்று ஒரு அற்புதமான காட்சி ஒன்று கிடைத்திருக்கிறதுங்க. இதை பக்தர்கள் பார்த்து மகிழ்ந்திருக்காங்க. அது இந்த நேரம் செல்ல செல்ல முழு சிவலிங்கம் இருப்பது போலவே ஒரு அற்புதமான காட்சி கிடைத்திருக்கு. இதை கண்ட மக்கள் பரவசத்தோடு தரிசனம் செய்திருக்காங்க. அந்த காட்சி சில பேர் நிறைய நிறைய பேர் கைபேசியில் எடுத்திருக்காங்க. அந்த காட்சியானது தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஈரோடு மாவட்டத்தில் காலை 6 மணிக்கு சூரிய உதயம் ஆரம்பித்து பிறகு மாலை 6:30 மணிக்கு மேலே மறையுது. இதனால் சுமார் 7 மணி வரை வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த நிலையில தான் இந்த காட்சியானது பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ரொம்பவே ஒரு சிறப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வேகமாக பரவி வரக்கூடிய காட்சி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பனிலிங்கத்தை காண்பது போல இந்த காட்சி இருந்தது அப்படின்னும், இந்த காட்சியானது மனதில் பனிலிங்கத்தை நாம் தரிசித்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது என்றும், சிவபெருமான் தான் மக்களுக்காக இப்படி இந்த காட்சியை கொடுத்திருக்கிறார் என்றும் நம்பப்படுகிறதா அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களினுடைய கருத்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சியானது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காட்சியாக இருந்தது? உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்குமா? இது போன்ற விஷயங்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் உங்கள் ஊர்லேயும் நிறைய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு, நானும் இது மாதிரி பார்த்து ரசித்திருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே சிவலிங்கம் தோன்றுவது அப்படிங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. நாம் மூன்றாம் பிறை தரிசனம் தரிசிக்கும் போது அந்த பிறை நிலவை பார்க்கும்போது சிவபெருமானுடைய சிரசையே பார்த்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமான் தன்னுடைய தலையில் அந்த சிவலிங்க அந்த நிலவை பிறை நிலவை வந்து சூடியிருப்பார். அப்போது நம்ம பார்த்து வழிபடும்போது அந்த சிவபெருமானுடைய சிரசையே பார்த்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கும். அந்த வகையில் இந்த சிரசையே பார்த்து வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயத்திலும் அதிசயம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல தான் வானில் இப்படி திடீரென சிவலிங்கம் தோன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியானது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சி என்பது அனைவருக்குமே இப்போது நம்மளுடைய இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்கும் இந்த காட்சி கிடைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொதுவாகவே சிவலிங்க வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது ஆதியும் அந்தமும் அவனே அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த சிவலிங்கம் சிவனுடைய வழிபாடு நமக்கு இருக்கும். பொதுவாகவே சிவலிங்க வழிபாடு அப்படின்னு நம்ம மேற்கொள்ளும் போது நாம் நினைத்தா மட்டும் நமக்கு அந்த சிவன் காட்சி கொடுக்க மாட்டார். அந்த நாம் அவரை நினைச்சு வழிபடணும் அப்படின்னு அவரை நினைத்தோம் அப்படின்னாலே அதுவே சிவனுடைய ஒரு அற்புதம் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் இந்த சிவனை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் சிவபெருமான் தான் நம்மை அனைத்தையும் நம்மை ஆட்படுத்துகிறார் என்று தான் ஒரு பொருள்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த காட்சியானது நம்ம எல்லோருக்குமே உண்மையாகவே வானில் சிவபெருமானை பார்த்து வழிபட்டதற்கு சமமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லிங்கம் அப்படின்னு பார்க்கும்போது உருவம் அப்படின்னு பொருள்படுதுங்க. அதனால தான் இந்த லிங்க வடிவை வானில் பார்க்கும்போது கண்டிப்பாக அது சிவனுடைய உருவத்தையே பார்த்து வழிபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு உங்களுக்கு எந்த ஒரு சிவபெருமான் பிடிக்கும், நீங்கள் எந்த சிவபெருமானை வழிபட்டிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த ஊர் கோவிலுக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னால் இந்த ஊர் கோவிலுக்கு போக முடியல அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக நாம் சிவனுடைய வழிபாடை மேற்கொண்டு வரும்போது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பத்தையும் நாம் கடந்து வருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு எந்த துன்பமோ கவலையோ எது இருந்தாலும் சரி, சிவனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது அப்படின்னு தான் நம்பணும். அதே போல் சிவம் என்றாலே மங்களம், லிங்கம் என்றால் அடையாளம், மங்கள வடிவம் அது. மங்களம் என்றால் சுபம், சிவத்தை அதாவது சுபத்தை தரக்கூடியவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லலாம். சித்தம் சிவமாக மாறிடும் என்றும் பிறப்பின் குறிக்கோள் அதுதான். பிறப்பினுடைய முழுமையான சிவத்தின் சிந்தனை தந்து விடுகிறது. நான் உன்னை வணங்குகிறேன் என்று சித்தத்தில் சிவனை நிறுத்திவிட்டு உனது தேவைகள் அனைத்தையும் உன்னை வந்தடையும் என்கிறது உபநிடதம். இப்படி சிவலிங்கம் மௌனமாக மனிதனுக்கு வழிகாட்டுகிறது. அசையாத சிவலிங்கம் அப்படின்னும் உலகை அசைய வைத்து இயக்குகிறது என்று சொல்லுவாங்க. அவன் அசையாமலே உலகம் அசையும். உடல், உடல் உறுப்புகள், மனம், வாக்கு, செயல்பாடு அத்தனையும் இன்றி எங்கும் நிறைந்து உலகை இயக்கக்கூடிய உலகநாதனான பரம்பொருள் நான் தான் என்று அடையாளம் காட்டுகிறது சிவலிங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சிவ ஆகமப்படி 16 வகையான பொருட்களால் லிங்க ரூபம் செய்து வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா இது செய்து வந்திருக்காங்க. அதில் நம்ம என்னென்ன உருவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்று மண்ணில் லிங்கம் செய்வாங்க. அப்படி செய்து வழிபாடு செய்யும்போது முக்தி கிடைக்குமா. அதே போல் ஆற்று மணலில் லிங்கம், இது பூமி லாபம். பச்சரிசியில் லிங்கம் பொருள் பெருக்கம். சந்தன லிங்கம் எல்லா இன்பங்கள். மலர் மாலை இது நீண்ட வாழ்நாள். அரிசி மாவு லிங்கம் உடல் வலிமை. பழ லிங்கம், தயிர் லிங்கம், தண்ணீர் லிங்கம் அப்படின்னு லிங்கங்கள் பல்வேறு வகையான வகையில் செய்யப்படுது. அதே போல் அன்னத்தில் லிங்கம், இது உணவு பெருக்கத்தை ஏற்படுத்தும். முடிச்சிட்ட நாணலில் லிங்கம், இது முக்தியை நமக்கு கொடுக்கும். சர்க்கரை, வெல்லம் இவையெல்லாம் கலந்து ஒரு லிங்கம், இது விரும்பிய இன்பத்தை கொடுக்கும். பசுவின சாணத்தினுடைய லிங்கம், இது நோயற்ற வாழ்வை கொடுக்கும். பசு வெண்ணெய் லிங்கம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராட்ச லிங்கம், இது நல்ல அறிவை கொடுக்கும். திருநீறு லிங்கம், இது எல்லா வகை செல்வத்தையும் கொடுக்கும். இப்படி சிவலிங்க வழிபாடு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா ஒரு செயல்களையும் நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் சிவலிங்க வழிபாடு பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.